மின் கட்டணத்தை உயர்த்தியது மின் வாரியத்தை அதிக இழப்பை சந்திக்க வைத்ததே திமுக அரசின் சாதனை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட வாக்குறுதியை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட 4 அனல் மின் நிலையங்களிலிருந்து கடந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு யூனிட் மின்சாரம் கூட மக்கள் பயன்பாட்டிற்காக உற்பத்தி செய்யப்படவில்லை என்று கூறிய அவர், இது திமுக அரசின் அவல நிலைக்கு ஆதாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மின் கட்டணத்தை உயர்த்தியதுடன் மின் வாரியம் அதிக இழப்பை சந்திக்க வைத்ததை தவிர வேறு எந்த சாதனையையும் திமுக அரசு செய்யவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே சென்னை கமலாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், பணி பாதுகாப்பு ஆகியவை வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று கூறினார்.
இன்று தமிழ்நாடு முழுவதும் சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் 2 லட்சத்துக்கும் மேலாக இன்றைக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கை 313 அவர்களுக்கு காலமுறை ஊதியம், அவர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் என்றைக்குமே திமுக அரசு சொன்னதை செய்வதே இல்லை. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் தேர்தல் வாக்குறுதி எண் 311இல் 13இல் சொன்னதை அவர்கள் செய்யவில்லை.